கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள் அதிகாலை வேளையில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் கர்த்தருடைய நாமத்தில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் வாக்குத்தத்தமாய் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களை என்னை பாக்கியவான்கள் என்கிறார். அல்லேலூயா. ஆமா, அதாவது பாக்கியவான் அப்படின்னா நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதே வார்த்தையை உலக பிரகாரமான மனிதர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க அதிர்ஷ்டசாலி அப்படிம்பாங்க. அது ஒரு டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது அது எப்படின்னா, நல்ல வாய்ப்புகளை உடையவன் அப்படின்னா வேதத்தில் சங்கீதத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் முதல் வசனம், சங்கீதம் 32:1 இந்த நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொண்ட வசனம். இங்கே நீங்கள் நானும் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காரியம். இங்கே ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். ஆண்டவர் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே ஏற்கனவே சுமந்து தீர்த்து விட்டார். அப்போ நம்முடைய பாவங்கள் அங்கே மன்னிக்கப்பட்ட, நம்முடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டது, நம்முடைய பாவங்கள் மூடப்பட்டது. நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். எனவேதான் நீங்களும் நானும் பாக்கியவான்கள் அப்படின்னா பரலோகம் போகிற பாக்கியவான்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். வேதத்துல இந்த காரியத்தை குறித்து நான் யோசிக்கும் பொழுது, சவுலுடைய வாழ்க்கையில சாமுவேல் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவசரப்பட்டு ஜனங்களெல்லாம் சிதறி போகிறார்கள் என்று சொல்லி ஜனங்களுக்கு பயந்து, பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை வருகிற பொழுது ஜனங்களுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. இந்த காலை வேளை உங்களுக்கு சொல்கிறேன், இந்த நாள் முழுவதும் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை, தேவனையே மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. இயேசு சொன்னார், நான் அதை செய்கிறேன் என்று ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு எண்ணம் இந்த காலை வேளையில் உங்களுக்கு உண்டாகட்டும். அதனால அவன் என்ன சொல்றான், அங்கே 1 சாமுவேல் 13:14 நீ இப்படி கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் போனீர், அதனால இனிமேல் உனக்கு ராஜ்யபாரம் கிடையாது, இப்பொழுது உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. 14வது வசனத்துல கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி, மனதிலாகிய நாம் தவறு செய்யும் பொழுது அவருக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஒருவரை அவருக்கு தேடுகிறார். தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனா இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்றார்.
அப்போஸ்தலர்கள் 13வது அதிகாரம் 22வது வசனத்துல, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆனா இவன் உண்மையிலே நல்லவனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அவன் செய்த பாவம் நம்ம எல்லாருமே அறிந்திருக்கிறோம். ஆமா, சாமுவேலை அதாவது என்ன பாவம்? 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்க வீட்டுல போய் வாசித்து பாத்தீங்கன்னா, ஜனங்கள் எல்லாம், அதாவது ராஜாக்கள் யுத்தத்திற்கு போக வேண்டிய அந்த காலத்தில், ராஜாக்கள் யுத்தத்திற்கு போக வேண்டிய காலம், நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் சாத்தானோட யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு காலம். இந்த காலத்தில் இவன் வீட்டில் இருந்து விடுகிறான், யுத்தத்திற்கு போகவில்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் விருதாவாக இருந்து விடுகிறோம், அசால்ட்டா இருந்துடுறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, யுத்தத்திற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கணும், அதை மறந்து விடாதீர்கள். எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிகிற சாத்தானை எதிர்ப்பதற்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். அப்பதான் தாவீது தவறு பண்ணினான் பத்சேபாள் விஷயத்துல. விபச்சாரம் பண்ணினது மாத்திரமல்ல, அவளுடைய கணவனாகிய உரியாவை கொலை செய்தான் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா பைபிள் இப்படி சொல்லுகிறது. சங்கீத நீதிமொழிகளின் புஸ்தகம் 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ வாழ்வடைவான் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் 51ல தாவீது செல்கிற விண்ணப்பத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதிசயமாய் அவன் தன் பாவங்களை மன்னிக்க, தன்னுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட, தன்னுடைய பாவங்கள் மூடப்பட தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவதை பார்க்கிறோம். ஆனால் அவன் சொல்றான், உங்க கிருபையினால எனக்கு இறங்குங்க, என் மீறுதல்களை நீங்க சுற்றிலும் முற்றிலும் சுத்திகரிங்க, என் அக்கிரமங்கள் முழுவதும் என்னை முற்றிலும் கழுவி என்னை பாவமர சுத்திகரிங்க, என் மீறுதல்களை நான் எப்பொழுதும் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எனக்கு முன்பாக இருக்கிறது. மீறுதல்களை இன்னைக்கு நீங்களும் நானும் அறிந்துதான் இருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் நமக்கு முன்பாக நிற்கத்தான் செய்கிறது. அப்போ அவன் சொல்றான், நீங்கள் உலகத்துல நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது, தாவீது சொல்லும் பொழுது, தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நாங்கள் பாவம் செய்தேன், உம்முடைய கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உம்முடைய அவன் சொல்லும் போது, உங்க நீதி விளங்கின ஆண்டவரே, உங்க நியாயம் தெரியல, உம்முடைய பரிசுத்தம் என்னை விட்டுருங்க ஆண்டவரே, ஏன் நீதி நீதி அல்ல, என்னுடைய நியாய தீர்ப்பு நியாயம் அல்ல, ஆண்டவரே, உங்க பரிசுத்தம் எனக்குள்ள வரணும். என்னுடைய பாவங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்க சிலுவையில, என்னுடைய அக்கிரமங்களை நீங்க சுமந்து கொண்டீங்க, என்னுடைய மீறுதல்களை நீங்க சிலுவையில ஏற்றுக்கொண்டீங்க. அதனால உங்க நீதி என் நீதியா மாறட்டும், உங்க பரிசுத்தம் என்னுடைய பரிசுத்தமாய் மாறட்டும் என்று சொல்லி அவன் அறிக்கையிட்டு கடைசியில அவன் சொல்றான், தேவனுக்கு ஏற்ற பலிகள் நொறுங்குள்ள ஆவிதான். தேவனே, நொறுங்குள்ளதும் நறுங்குள்ளதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கிற போது, உம்முடைய ஆவியானவர் திரும்ப எனக்குள் வர வேண்டும் என்று அவன் கதறி துடித்து அழுது செபித்த போது கர்த்தர் அவனுடைய பாவங்களை மன்னித்தார், அவன் மீறுதல்களை நீக்கினார். அதன் நிமித்தமாய் இருதயத்திற்கு ஏற்றவனாய் அவனை கண்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நாளில் தாவீதை போல மனம் திரும்புவோமாக, தாவீதை போல கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்வோமாக, தாவீதை போல நல்லா ஜெபித்து பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டு அவருக்கு ஏற்றவரை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாள் முழுவதிலும் நீங்கள் கர்த்தர் அவர் ஒருவருக்கே நல்லவர்களாக நடக்க, மனிதனை பிரியப்படுத்துகிற சவுலை போல அல்ல, கர்த்தரை பிரியப்படுத்துகிற தாவீதை போல வாழ நாம் அர்ப்பணிப்போம். தேவ கரத்தில் ஒரு நாளும் பாவம் செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டாம். ஜெபம் செய்வோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நல்ல தகப்பனே, இந்த நாளில் எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இனி பாவம் செய்யாதபடி கர்த்தர் எங்களை காத்துக் கொள்வீராக. எங்களை சுற்றி ரத்த வேலிடுவீராக. உம்முடைய கிருபை, தயவு, இரக்கம் எங்கள் பிள்ளைகளையும் எங்களையும் சபையும் சபை மக்களையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இதை காண்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒவ்வொருவரையும் இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் காண எங்களை குறித்து நீர் சாட்சி கொடுக்கத்தக்கதாக நாங்கள் உமக்குள் வாழ கனி கொடுக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தாரும். கர்த்தராகிய நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தப் போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.